மலாலயம் அன்பு குழந்தையே பயப்படாதே இன்று உன் வாழ்க்கைக்கு ஒரு புதிய ஒளி வந்து சேரும் நாள் வந்து விட்டது நீ எங்கிருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் உன் இதயம் நிரம்பி இருக்கும் கவலைகளையும் துயரத்தையும் நான் அறிகிறேன் ஆனால் நீ கவலைப்படாதே என் அருள் உன்னோடு இருக்கிறது உன் உன் வாழ்க்கை இனி மனம் சந்தோஷம் அமைதி நம்பிக்கை கொண்டு நிரம்பும் என் செல்லமே நீ இதுவரை எதிர்கொண்ட சிக்கல்கள் துயரங்கள் முயற்சிகள் அனைத்தும் உன் வாழ்க்கைக்கு புதிய வாய்ப்புகளை தரும் இன்று முதல் உன் வாழ்க்கை ஒளி செல்வம் வளம் மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பும் உன் பணம் செல்வம் வாழ்க்கை வளம் எல்லாம் உன் பக்கத்தில் வளரும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உணர்வு உனக்கு எல்லா கவலையையும் அளிக்கும் நீ நினைத்ததை விட அதிகமாக உலகம் உனக்காக திறக்கப்பட உள்ளது உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய பரிமாணங்களை அடையும் நீ எதிர்பார்க்காத இடங்களிலும் வாய்ப்புகள் உனக்காக வரப்போகின்றன உன் மனதில் நம்பிக்கை மலர்ந்தால் உன் வாழ்க்கை அற்புதமாக மாறும் என் செல்லமே உன் வாழ்க்கை இன்று முதல் பிரகாசிக்கும் நீ கடந்த காலம் அனுபவித்த தோல்விகள் உன் வாழ்க்கையின் பானங்களாக இருந்தன அவைகளை உணர்ந்தால் உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய ஒளி செல்வம் வளம் கொண்டு நிரம்பும் என் செல்லமே நீ பயப்படாதே உன் மனதை திறந்தவாறு வைத்தால் என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை மாற்றும் உன் முயற்சி மற்றும் என் அருள் இணைந்தால் உன் செல்வம் விரைவில் உன் அருகில் இருக்கும் அன்பு குழந்தையே நீ நினைக்கிறாய் என் வாழ்க்கை சோதனைகளால் உள்ளது படிகளாகவே இருக்கின்றன அவைகளை கடந்து சென்றால் உன் வாழ்க்கை செல்வம் வளம் சந்தோஷம் அமைதி ஆகியவற்றால் நிரம்பும் என் அருள் உன்னோடு உள்ளது என் செல்லமே நீ இன்றி என் ஆசீர்வாதத்தை உணர்ந்தால் உன் மனம் அமைதி உன் இதயம் சந்தோஷம் உன் வாழ்க்கை செல்வம் கொண்டு நிரம்பும் நீ பயப்படாதே செல்லமே உன் முயற்சி வெற்றி பெறும் உன் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும் நீ நீ உயர்வாய் செல்வம் பெறுவாய் நான் உன்னோடு இருக்கிறேன் அன்பு குழந்தையே நீ கடந்த காலம் அனுபவித்த துயரங்களை மறந்து விட வேண்டும் இன்று முதல் உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் செல்வம் மற்றும் வளம் கொண்டு நிரம்பும் உன் மனதில் நம்பிக்கை உன் இதயத்தில் மகிழ்ச்சி உன் முயற்சியில் உறுதி இதெல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றும் என் செல்லமே நீ பயப்படாதே என் அருள் உன்னோடு இருக்கிறது உன் வாழ்க்கை இன்று முதல் மாற ஆரம்பித்துள்ளது உன் கண்கள் சந்தோஷத்துடன் வளிரும் உன் இதயம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் திளைக்கும் உன் முயற்சி மற்றும் என் அருள் இணைந்தால் உன் செல்வம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நிகழும் என் செல்லமே நீ உயர்வாய் நீ செல்வம் பெறுவாய் நீ சந்தோஷமாக நீ இன்று என் பின்பற்றினால் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும் நீ நினைத்ததை விட அதிகமான வைத்தால் உன் முன்னேற வேண்டிய வாய்ப்புகள் உனக்காக திறக்கப்படும் என் செல்லமே நீ பயப்படாதே என் அருள் உன்னோடு இருக்கிறது அன்பு குழந்தையே உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய ஒளியில் பிரகாசிக்கும் நீ துடிக்கும் நம்பிக்கையுடன் நனப்பாய் உன் வாழ்க்கை செல்வம் வளம் அமைதி சந்தோஷம் ஆகியவற்றால் நிரம்பும் என் செல்லமே நான் உன்னோடு இருக்கிறேன் உன் உன் மனம் அமைதி இதயம் சந்தோஷம் கொண்டு திளைக்கும் அன்பு குழந்தையே என் செல்லமே உன் வாழ்க்கை இன்று புதிய பரிமாணங்களை அடைய போகிறது நீ இதுவரை எதிர்கொண்ட சோதனைகள் உன் செல்வம் மற்றும் வளம் பெறும் படிகளாக இருக்கும் நீ அவற்றை கடந்து வந்தால் உன் வாழ்க்கை இனி செழிப்புடன் மகிழ்ச்சியுடன் அமைதியுடன் நிறைந்திருக்கும் நான் இருக்கிறேன் என்று நினைத்தால் உன் மனம் உற்சாகம் கொண்டு நிரம்பும் நீ நினைத்ததை விட அதிகமாக உலகம் உனக்காக திறக்கிறது உன் முயற்சி உன் உறுதி என் அருள் இந்த மூன்றும் இணைந்தால் உன் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும் என் செல்லமே நீ உயர்வாய் நீ செல்வம் பெறுவாய் நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய் உன் மனதில் நம்பிக்கை மலர்ந்தால் உன் வாழ்க்கை அற்புதமாக மாறும் அன்பு குழந்தையே நீ கடந்த காலம் அனுபவித்த தோல்விகள் உன் வாழ்க்கையின் பாடங்களாக இருந்தன அவற்றை உணர்ந்து விட்டால் இன்று உன் வாழ்க்கை புதிய ஒளியை அடையும் உன் மனதை நம்பிக்கை உன் இதயத்தை உற்சாகம் உன் முயற்சியை உறுதி கொண்டு நிரப்பினால் என் அருள் உன் வாழ்க்கையே செல்வம் மகிழ்ச்சி வெற்றி கொண்டு நிரப்பும் என் செல்லமே நீ பயப்படாதே உன் மனதை திறந்தவாறு வைத்தால் உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய பரிமாணங்களை அடையும் நீ நினைத்ததை விட அதிகமான வளம் செல்வம் சந்தோஷம் உன்னோடு வருகிறது என் செல்லமே உன் வாழ்க்கை இன்று முதல் மாறும் உன் கண்கள் சந்தோஷத்துடன் ஒளரும் உன் இதயம் அமைதியுடன் திளைக்கும் நீ இன்று எனது ஆசீர்வாதத்தை உணர்ந்தால் உன் முயற்சி வெற்றி பெறும் நீ சந்தோஷமாக அமைதியாக செல்வம் மற்றும் வளம் நிரம்பிய வாழ்க்கை அனுபவிப்பாய் என் செல்லமே உன் மனதை உறுதியுடன் வைத்தால் உன் வாழ்க்கை அற்புதமாக மாறும் நீ உன் முயற்சியில் உறுதியாயிருந்தால் என் அருள் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொண்ட கஷ்டங்கள் நீயும் நினைத்ததை விட பெரிய ஆசிர்வாதங்களை தருகின்றன அவை உன்னை உயர்த்தும் படிகளாகும் நீ அவைகளை கடந்து வந்தால் உன் வாழ்க்கை என்று முதல் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பும் நான் உன்னோடு இருக்கிறேன் என் செல்லமே நீ உன் மனதை நம்பிக்கையுடன் நிரப்பினால் உன் வாழ்க்கை என்று முதல் அற்புதமாக மாறும் உன் முயற்சிகள் வெற்றி பெறும் நீ செல்வம் பெறப் போகிறாய் நீ உயர்வாய் நான் உன்னோடு இருக்கிறேன் செல்லமே உன் மனதை அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் நிரப்பி என் ஆசீர்வாதங்களை அனுமதிக்க வேண்டும் அன்பு குழந்தையே நீ யாரையும் எதிர்பார்க்காமல் உன் மனதை திறந்தவாறு வைத்தால் அருள் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய பரிமாணங்களை அடையும் உன் முயற்சிகள் வெற்றி பெறும் நீ செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை அனுபவிப்பாய் என் செல்லமே நீ பயப்படாதே நீ இன்று நான் சொல்வதை நம்பினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாறும் நீ உயர்வாய் நீ செல்வம் பெறுவாய் உன் முயற்சி வெற்றி பெறும் நான் உன்னோடு இருக்கிறேன் என் செல்லமே உன் மனம் அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் நிரம்பும் உன் இதயம் ஒளியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிலைக்கும் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் இன்று முதல் நிகழும் நீ நினைத்ததை விட அதிகமான செல்வம் உன் அருகில் வருகிறது மற்றும் நிரம்பும் நீ கடந்த காலம் அனுபவித்த தோல்விகள் உன் வாழ்க்கைக்கு பாடங்களாக இருந்தன அவைகளை உணர்ந்தால் உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் செல்வம் மற்றும் வளம் கொண்டு நிரம்பும் என் செல்லமே நீ உயரும் நீ செல்வம் பெறுவாய் நீ சந்தோஷமாக போகிறாய் நான் உன்னோடு இருக்கிறேன் அன்போ குழந்தையே உன் மனதை திறந்தவாறு வைத்தால் உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய பரிமாணங்களை அடையும் நீ நினைத்ததை விட அதிகமான வளம் செல்வம் மகிழ்ச்சி உன்னோடு வருகிறது என் செல்லமே உன் வாழ்க்கை இன்று முதல் மாறும் உன் கண்கள் சந்தோஷத்துடன் ஒளிரும் உன் இதயம் அமைதியுடன் திளைக்கும் நீ இன்று எனது ஆசீர்வாதத்தை உணர்ந்தால் உன் முயற்சி வெற்றி பெறும் நீ சந்தோஷமாக அமைதியாக செல்வம் மற்றும் வளம் நிரம்பிய வாழ்க்கை அனுபவிப்பாய் என் செல்லமே உன் மனதை உறுதியுடன் வைத்தால் உன் வாழ்க்கை அற்புதமாக மாறும் அன்பு குழந்தையே என் செல்லமே உன் மனதை நிம்மதியுடன் நிரப்பி நீ என் அருளை முழுமையாக உணர்ந்து கொள் நீ இன்று இங்கு இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் நீ பயப்படாதே உன் மனம் அமைதியுடன் உன் இதயம் மகிழ்ச்சியுடன் திளை கட்டும் நீ நினைத்த செல்வம் வளம் சந்தோஷம் அமைதி உன்னோடு வந்து சேரும் என் செல்வே நீ உயர்வாய் நீ செல்வம் பெருவாய் நீ கடந்த காலம் அனுபவித்த கஷ்டங்கள் உன் வாழ்க்கையை திணற வைக்கவில்லை அவை உன் வளர்ச்சிக்கு தேவையான படிகள் அவைகளை கடந்தால் உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய ஒளியில் பிரகாசிக்கும் உன் மனதில் நம்பிக்கை மலர்ந்தால் உன் மனம் சந்தோஷத்துடனும் அமைதியுடனும் நிரம்பும் அருள் உன்னோடு உள்ளது செல்லமே நீ பயப்படாதே உன் வாழ்க்கை இன்று முதல் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது உன் முன்னேற்றம் நிச்சயம் உன் செல்வம் உன் வளம் உன் முயற்சி அனைத்தும் இணைந்துவிடும் நீ நினைத்ததை விட அதிகமான வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில் உருவாகும் என் செல்லமே உன் வாழ்க்கை இனி ஒளியுடனும் செல்வத்துடனும் நிரம்பும் நீ இன்று எனது ஆசீர்வாதத்தை உணர்ந்தால் உன் இதயத்தில் அமைதி மனதில் நம்பிக்கை செல்வம் மகிழ்ச்சி நிரம்போம் வெற்றி பெறும் உன் வாழ்க்கை இன்று முதல் மாறும் நான் உன்னோடு இருக்கிறேன் என் செல்லமே உன் மனம் அமைதியுடன் நிரம்பும் உன் இதயம் சந்தோஷத்துடன் திளைக்கும் உன் பிரார்த்தனைகள் உன் வேண்டுதல்கள் உன் மனத்தில் வரும் எல்லா கோரிக்கைகளும் இன்று என் அருகில் சென்றுவிட்டன நான் உனக்கு அன்புடன் பதில் அளிக்கிறேன் நீ நினைத்ததை விட அதிகமான ஆசிர்வாதங்கள் இன்று உன்னோடு வருகிறது உன் வாழ்க்கை இன்று முதல் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பும் நீ பயப்படாதே நீ எப்போதும் தனியாக இல்லை நான் உன்னோடு இருக்கிறேன் உன் முயற்சி உன் நம்பிக்கை என் அருள் இணைந்த போது உன் வாழ்க்கை அற்புதங்களால் நிரம்பும் உன் செல்வம் விரைவில் உன் அருகில் வரும் நீ சந்தோஷமாக அமைதியாக செல்வம் மற்றும் பலம் கொண்ட வாழ்க்கை அனுபவிப்பாய் என் செல்லமே நீ உயர்வாய் நீ செல்வம் பெறுவாய் உன் மனதை திறந்தவாறு வைத்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாறும் நீ நினைத்ததை விட அதிகமான வாய்ப்புகள் உன் அருகில் வருகிறது உன் முயற்சிகள் வெற்றி பெறும் உன் மனம் அமைதி உன் இதயம் சந்தோஷம் உன் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் கொண்டு நிரம்பும் இருக்கிறேன் உன் பயம் எல்லாம் அழிந்து போகும் நீ இன்று என் அருளை உணர்ந்தால் உன் வாழ்க்கை புதிய அத்தியாயத்தில் செல்ல போகிறது உன் வாழ்க்கை இனி சந்தோஷம் அமைதி செல்வம் வளம் ஆகியவற்றால் நிரம்பும் உன் மனதில் நம்பிக்கை நிரம்பும் உன் இதயம் மகிழ்ச்சியுடன் திளைக்கும் நீ பயப்படாதே உன் முன்னேற்றம் நிச்சயம் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கை இனி புதிய ஒளியுடன் பிரகாசிக்கப் போகிறது நீ உயர்வாய் நீ செல்வம் பெறுவாய் நீ சந்தோஷமாக வாழ போகிறாய் உன் மனம் அமைதி உன் இதயம் மகிழ்ச்சி கொண்டு நிரம்பும் நான் உன்னோடு இருக்கிறேன் உன் வாழ்க்கை இன்று முதல் மாறியது நீ இதுவரை எதிர்கொண்ட கஷ்டங்கள் தோல்விகள் சோகங்கள் போன் உன் வாழ்க்கையை உயர்த்தும் படிகளாக இருந்தன அவைகளை அமைதி ஆகியவற்றால் நிரம்பும் நீ பயப்படாதே உன் மனதை மற்றும் மகிழ்ச்சியுடன் உன் மனம் அமைதியுடன் நிரம்பி உன் இதயம் மகிழ்ச்சியுடன் திளைக்கும் உன் வாழ்க்கை இனி செல்வம் வளம் சந்தோஷம் அமைதி ஆகியவற்றால் நிரம்பும் நீ உயர்வாய் நீ செல்வம் பெறுவாய் நான் உன்னோடு இருக்கிறேன் என் செல்லமே உன் மனம் அமைதி உன் இதயம் மகிழ்ச்சி கொண்டு நிரம்பும் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது நம்பிக்கை மலர்ந்தால் முயற்சி வெற்றி பெறும் உன் வாழ்க்கை செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றால் நிரம்பும் என் செல்லமே நீ பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் உன் வாழ்க்கை பிரதாசமாக செழிப்புடன் மகிழ்ச்சியுடன் நிரம்பியதாக மாறியுள்ளது